Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையிலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது D C P U அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். D C P U office அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அங்கேருந்து தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அறிவிப்புகள் தான். ஸோ ஓகேவா? ஸோ அதை தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்லக்கூடிய அந்த முழு தகவலும் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது இந்த குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையிலேருந்து என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து காலியாக இருக்கக்கூடிய, அதாவது லீகல் கம் ப்ரொபேஷன் ஆஃபீஸர் அந்த குவாலிஃபிகேஷனில் அதுக்கு தேவையான குவாலிஃபிகேஷனோட இந்த காலி பணியிடங்களை வந்து நாங்கள் நிரப்ப போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு ஸ்டார்டிங் சேலரியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பதவிகளுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு மந்த்லி டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் உங்களுக்கு சேலரியாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இது தொடர்ந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ஃபில் பண்ண அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அடிப்படை தகுதிகள், அப்புறம் இதோட முழு விவரம் எல்லாமே வந்து கீழே நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்றத அவங்க தெளிவாக அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சார், அதை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். ஓகே, அதாவது துறையின் பெயரை பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை. அதை வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இது எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். அதையுமே வந்து நான் ஆல்ரெடி முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ போஸ்டிங் பார்த்துக்கோங்க. சட்டம் மற்றும் நன்னடத்தை அதிகாரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே தெரியும் ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோ கொடுக்க போகிறாங்க அப்படின்றது. ஓகேவா? ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பாருங்களேன். அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து பிஎல் ஆர் பி எல்எல்பி நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து பிஎல் ஆர் எல்எல்பி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் மற்றும் குழந்தை உரிமை சார்ந்த அரசு தன்னார்வ தொண்டு நிறுவனம் சட்ட விஷயங்களில் குறைஞ்சது உங்களுக்கு ரெண்டு வருஷம் அனுபவம் இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அதிகபட்ச வயது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது ராமநாதபுரம் மாவட்டம். ஸோ நம்ம வேலை நமக்கு வேலை கிடச்சிது, நம்ம அப்ளை பண்ணுறோம், அப்ளை பண்ணதும் வேலை கிடச்சிது, ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த குழந்தைகள் சேவை மையம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதாவது குழந்தைகள் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு சேவை மையம் அந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? அது தனி டிபார்ட்மெண்ட். ஓகே, அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான அட்டாச்மெண்ட் ப்ரூஃப், அதாவது அவங்க கேட் கேட்டிருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷனோட உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் ஆஃப்லைனில் தான் பண்ண போகிறீங்க, ஆன்லைனில் கிடையாது. ஓகேவா? அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு அவங்க அவங்க அஃபீஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் எடுத்து நீங்கள் அதை ஃபில் பண்ணி அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து நீங்கள் அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு சென்ட் பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ அது வந்து எந்த அட்ரஸ் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த அட்ரஸை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து என்ற எந்த அட்ரஸ்க்கு வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், ராமநாதபுரம் மாவட்டம், ஆட்சியர் அலுவலக வளாகம், மாவட்ட நீதிமன்றம் பின்புறம், ராமநாதபுரம் அறுநூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி மூணு பின்கோடு. ஓகேவா? ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த டேட்லேருந்து அப்ளை பண்ணி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பதினொன்று பதினொன்று, அதாவது போன நவம்பர்லேயே வந்து இது கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு டிசம்பர், அதாவது டுவெண்ட்டி செவன் டிசம்பரில் தான் வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட்டு ப்ளஸ் இன்டர்வியூ மூலமாக தான் உங்களுக்கு செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ தகுதியான இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க தகுதியானவங்கள தேர் தேர்வு செய்கிறதுல தயாராக இருக்கும் அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபீஸு பார்த்தீங்கன்னா ஃபீஸ் எந்த விதமான ஃபீஸ் கிடையாது, யாருக்குமே ஃபீஸ் கிடையாது. எந்த கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உங்களுக்கு அந்த அஃபீஷியல் வெப்சைட் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அப்ளிகேஷன் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க தவறாமல் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிடணும். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடன் கிடைக்கும். எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.